வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் உண்மையிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தினமும் ஒவ்வொரு காணொலிகளை தொகுத்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றேன். நீங்கள் அறியாத பல செய்திகளை தேடி எடுத்து வைக்கிறேன். கண்டிப்பாகவே நீங்கள் நான் சொல்லக்கூடிய செய்திகளை அறிந்திருக்கவே மாட்டீர்கள் என்பதுதான் என்னுடைய பதம். எங்களுடைய இந்த வலையொலியில் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கு நீங்கள் இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை தினமும் வந்தடைந்து கொண்டே இருக்கும். இந்த காணொலியில் நான் சொல்லக்கூடிய தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ள கட கடைசி வரை இந்த காணொலியை பாருங்கள். உண்மையிலே நீங்கள் வியந்து போகக்கூடிய தகவலோடு தான் உங்களை நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஒரு அன்பை சொன்ன ஒரு மதம், அதனுடைய ஆரம்ப கட்டத்தில் அந்த மதம் கையில் எடுத்த சில விடயங்களை குறித்த கருத்துகள் தான் இதில் நான் பதிவிட இருக்கின்றேன். அன்பை சொன்ன மதம் என்கின்ற பொழுது கிறிஸ்தவ மதத்தை மையப்படுத்திய தகவல் என்பதை நீங்களே புரிந்திருப்பீர்கள். கிறிஸ்தவ மதம் ஆரம்பித்த காலகட்டத்தில் சிறுவர்களை கொன்று அவர்களுடைய இரத்தத்தை எடுத்தும் அவர்களுடைய மாமிசத்தை எடுத்தும் வழிபாட்டு முறைமைகளுக்கு பயன்படுத்தி கொண்டார்கள் என்கின்ற ஒரு குற்ற குற்றச்சாட்டு அந்த மதத்தின் மீது பரவலாகவே வைக்கப்பட்டிருந்தது. உண்மையிலே கிறிஸ்தவ மதம் அதுபோன்ற ஒரு செயல்பாடுகளை கையில் எடுத்திருந்ததா என்கின்ற கேள்வியை நாம் மனதிற்குள் எடுத்துக்கொண்டு பயணிக்கின்ற பொழுது பல அதிர்வுகள் நம்மை நோக்கி திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ரோம அரசாங்கத்தை பொறுத்த மட்டில் அந்த ரோமர்கள் பல கடவுள்களை வழிபடக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை கையில் கொண்டிருந்தார்கள். அறிவு, ஆற்றல், நுண்ணறிவு போன்ற பலவற்றில் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆளுமைகளாக திகழ்ந்த ரோமர்கள் இறை வழிபாட்டில் அவர்கள் பல கடவுள்களை வைத்திருந்தார்கள். சாக்கடைக்கு கூட ஒரு கடவுளை வைத்திருந்தார்கள். அந்த சாக்கடைக்கு அவர்கள் வைத்திருந்த கடவுள் குளோசினா என்கின்ற கடவுள். இந்த கடவுளைத்தான் அவர்கள் அழகுக்கும் பயன்படுத்தி கொண்டார்கள். எனவே அழகுக்கும் சாக்கடைக்கும் ஒரே கடவுளை பயன்படுத்தி கொண்டார்கள் ரோமர்கள். ரோம சாம்ராஜ்யத்தை பொறுத்த மட்டில் ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருந்தது. அது கிளாடியர்கள் என்கின்றவர்கள். இவர்களை உடைதரித்த வீரர்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். இவர்களுக்கு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய செல்வாக்கு இருந்திருக்கிறது. காரணம், இவர்களுடைய வியர்வை கூட அங்கு மக்கள் விரும்பி அதை ஒரு புனிதமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருந்திருக்கிறது. இவர்களுடைய உடம்பிலிருந்து சிந்தக்கூடிய அந்த வியர்வை துளிகளை பொக்கிசமாக சேர்த்து வைத்து நாம் உண்டுவிட்டால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை அவர்களிடம் இருந்திருக்கிறது. அதுபோல இந்த கிளேடியர்கள் குளிக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் உடம்பை பட்டு வெளியேறுகின்ற அந்த நீரை கையில் எடுத்துக்கொண்டு அதை விற்பனை செய்திருக்கின்றார்கள். அதுவும் பல லட்சம் ரூபாய்க்கெல்லாம் அது விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த கிளேடியர்கள் தான் ரோம பேரரசின் ஒரு அறிமுகப்படுத்தப்படுகின்ற ஒரு அடையாளங்களாக இருந்திருக்கின்றார்கள். ரோமர்கள் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு கடவுள்களை வைத்திருந்தார்கள். அப்படித்தான் அவர்கள் ஆண் பிறப்பிற்கும் ஒரு கடவுளை வைத்திருந்தார்கள். இந்த ஆண் பிறப்புறுப்பை மையப்படுத்தி அவர்கள் வைத்திருந்த கடவுள் இயற்கையை மையப்படுத்தி வைத்திருந்த கடவுள் என்பதை நாம் புரிய வேண்டியது இருக்கிறது. இதற்கு தமிழர்களுடைய சில வழிபாட்டு முறைமைகளை நாம் கையில் எடுத்துக்கொள்வது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். தமிழர்கள் பயணித்த காலகட்டங்கள் ஒவ்வொன்றிலுமே அவர்கள் இயற்கையோடு ஒன்றிதான் அவர்கள் பயணித்தார்கள். அதனால்தான் மழையை மையப்படுத்தி மாரியம்மன் என்கின்ற ஒரு கடவுளை உருவாக்கின்றார்கள். தை வழிபாட்டில் சூரியனை வழிபட வேண்டும் என்பதற்காகவே தை வழிபாடு என்கின்ற அந்த பொங்கல் காலகட்டங்களை கையில் எடுத்தார்கள். அதுபோல ஆடு மாடு போன்றவற்றை வழிபட வேண்டும் என்பதற்காக மாட்டுப் பொங்கலை கையில் எடுத்தவர்கள் தமிழர்கள். எனவே இயற்கை முறைமைகளோடு பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்தவர்கள் தமிழர்கள். அவர்கள்தான் ஆண் பெண் குறிகளை மையப்படுத்திய ஒரு வழிபாட்டு முறைமைகளையும் அவர்கள் எடுத்திருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த இக்கட்டான சூழலில் ஒரு உயிரை காப்பாற்றுவது என்பது அப்பொழுது மிகப்பெரிய ஒரு கடினமாக இருந்தது. எனவே அந்த உயிரை உருவாக்கக்கூடிய அந்த உறுப்பு புனிதமானதாக இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில்தான் ஆண் பெண் உறுப்பை மையப்படுத்தி சிவலிங்கம் என்கின்ற ஒரு அடையாளத்தை உருவாக்கினார்கள். எப்படி நீலு என்கின்ற ஒன்று ஒற்றை வார்த்தை கடலின் நீல நிறத்தை குறிக்கின்றதோ அதுபோல சிவலிங்கம் என்கின்ற அந்த சிவம் என்கின்ற வார்த்தையில் சிவப்பு என்கின்ற அந்த நிறத்தை மையப்படுத்தி தான் சிவன் என்கின்ற அந்த வார்த்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு கருத்து பதிவிடப்படுகின்றது. அப்படி என்றால் தமிழனுடைய அந்த இயற்கை கலாச்சாரம் ரோமனோடும் ரோமர்களோடும் பயணித்தது என்பதை நாம் உணர வேண்டிய ஒன்றாகவே இருக்கின்றது. இந்த சூழலில் இன்னும் சில விடயங்களை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது இந்த சிவலிங்க வழிபாடு தமிழர்களிடம் எப்பொழுது தோன்றியது என்ற கேள்விக்கு நாம் போகின்ற பொழுது சிந்து சமவெளி நாகரிகத்திலேயே நாம் இந்த சிவலிங்க வழிபாட்டை நாம் பார்த்திருக்கின்றோம். அதற்கு பின்புதான் ஒரு குழுவினர் இந்தியாவிற்குள் நுழைந்து மதம் சார்ந்த விடயங்களை கையில் எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் மதம் சார்ந்த பல விடயங்களை குறித்து பேசினார்கள். அப்படி பேசுகின்ற பொழுது இந்த சிவலிங்கத்தையும் அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் சிவன் வழிபாடு தமிழர்களுடைய உடலோடும் உணர்வோடும் பயணிக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இருந்தது.
இந்த வழிபாடுதான் ரோமர்களுடைய அந்த ஆண் குறி வழிபாட்டிலும் அது தொடர்ந்தது என்பதை நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. இப்படி பல இறைகளை வழிபட்டு கொண்டிருந்த ரோமர்கள் கிறிஸ்தவ மதம் பரவத் தொடங்கிய பொழுது ஒரு அச்சத்தை அவர்கள் மனதிலே எழுப்பியது. அதற்கு காரணம், கிறிஸ்தவ மதத்தை நாத்திக மதம் என்கின்ற அடிப்படையில் தான் ரோமர்கள் பார்த்தார்கள். கடவுளுக்கு எதிரான கருத்துக்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு மதம் என்கின்ற அடிப்படையில் தான் கிறிஸ்தவ மதம் பார்க்கப்பட்டது. எனவேதான் அந்த மதத்திற்கு அவர்கள் வைத்த பெயர் நாத்திக மதம் என்ற பெயரை வைத்தார்கள். அதுபோலத்தான் கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டில் அவர்கள் இரத்தம் மற்றும் உடல் உறுப்பு, அதாவது சதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்புதான் அது ரொட்டியும் ஒயினும் என்று மாற்றப்படுகின்றது. இந்த இரத்தமும் சதையும் கொடுக்கப்பட்ட விடயத்தில் இந்த ரோமர்களுக்கு ஒரு சந்தேகம், இவர்கள் எப்படி இரத்தமும் சதையும் கொடுக்கிறார்கள் என்கின்ற சந்தேகம் வந்த பொழுது இவர்களுடைய சந்தேகம் கற்பனையை நோக்கி சிறகு விரிக்கிறது. அந்த கற்பனையின் அடிப்படையில் சிறுவர் சிறுமிகளை கொன்று அவர்களுடைய இரத்தத்தையும் அவர்களுடைய சதைகளையும் எடுத்துதான் இவர்கள் வழிபாட்டு முறைமைகளுக்கு பயன்படுத்துகிறார்கள் என்கின்ற கதைகளை கட்டவிழ்த்து விட்டார்கள் ரோமர்கள். இதன் அடிப்படையில் கிறிஸ்தவ மதம் ரோம சாம்ராஜ்யத்திற்குள் பரவுவதற்கு அவர்கள் தடைகள் விதித்தார்கள். அந்த மதத்தை கையில் எடுத்துக்கொண்டு பயணித்தவர்களை தாக்குவதற்கான ஒரு முயற்சிகளை எடுத்தார்கள். இந்த முயற்சிகளிலிருந்து எப்படி அவர்கள் மீண்டு வந்தார்கள், எப்படி தங்களுடைய மத கோட்பாடுகளை கொண்டு வந்து நிறுவினார்கள் என்கின்ற விடயங்களை குறித்தெல்லாம் அதன் பின்பு வரலாறு பல விடயங்களை குறித்து பதிவிட்டிருக்கின்றது. இந்த ரோமர்களுடைய ஆட்சி காலத்தில் ரோமர்கள் வாழ்ந்த பகுதியில் அவர்களிடம் கடைபிடிக்கப்பட்ட பல விடயங்கள் இன்றும் வியப்பாகவே இருக்கிறது. நம்மை பொறுத்த மட்டில் சாணியை மையப்படுத்தி நாம் பல விடயங்கள் கையில் எடுப்போம். வீட்டில் சாணியை மொழுகுவது, சாணியை வீட்டில் இருக்கக்கூடிய கிருமி நாசினியாக பயன்படுத்துவது போன்ற விடயங்களை நாம் தமிழர்களாகிய நாம் பயன்படுத்தி கொண்டிருந்தோம். ஆனால் ரோமர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஆட்டுச்சாணத்தை எடுத்து அதை அவர்கள் பொடி செய்து அந்த பொடியிலே வினிகர் அல்லது தண்ணீர் சேர்த்து அதை அருந்தினால் உடலுக்கு பலம் இருக்கிறது என்று கூறி அதை அருந்தி கொண்டு இருந்தார்கள். இந்த பானத்தை கிளேடியேட்டர்கள் அறிமுகம் செய்து வைத்த களங்களையும் நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல அந்த அவர்கள் அந்த ரோமர்கள் வைத்திருந்த பெரும் சந்தைகள், வியாபார சந்தைகள் இன்று வரை வியப்பின் உச்சாணியில் இருக்கிறது என்று சொல்கின்றார். நாம் இன்று ஸ்பென்சர் பிளாசா போன்ற பல அடுக்குமாடி மாளிகைகளை நாம் அந்த வியாபாரத்திற்காக பயன்படுத்தக்கூடிய விடயங்களை பார்த்திருக்கின்றோம். ஆனால் இவைகள் ரோமருடைய காலத்திலே இருந்திருக்கிறது என்கின்றதை நாம் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. டிராஜன் என்கின்ற ஒரு பெரிய சந்தை இருந்திருக்கின்றது.
இந்த சந்தையில்தான் கிறிஸ்தவர்கள் பெருவாரியானவர்கள் ரோமர்களால் தாக்கப்பட்டும் கொலை செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள் என்கின்ற பதிவுகள் இருக்கின்றன. அதற்கு காரணம், கிறிஸ்தவர்கள் சிறு குழந்தைகளை கொன்று அவர்களுடைய இரத்தங்களை இவர்கள் மக்களுக்கு வழங்குகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டில்தான் இவைகள் நடந்திருக்கிறது என்பதுதான் பதிவு. ஆனால் காலம் சென்ற பின்பு உண்மைகள் தெரிய ஆரம்பித்த பொழுது கிறிஸ்தவர்கள் மக்களுக்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்கின்ற உண்மை தெரிந்த பொழுது ரோம பேரரசு கிறிஸ்தவத்தை தனக்கானதாக ஏற்றுக்கொண்டது என்பதுதான் வரலாறு. காத்திருங்கள், இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.